அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிடர் தனக்கோடியின் வணக்கம். வருகின்ற குரு பயிற்சியில் கடகராசிக்கு என்ன பலன்கள் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த குரு பயிற்சியானது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினோரு மணி முப்பத்தாறு நிமிடத்திற்கு நிகழ்கிறது. அதாவது குரு பகவானானவர் மிதுன ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். இவர் மிதுன ராசிக்கு வரும் பொழுது கடக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திற்கு வருவதால் இவர்கள் வேலைக்கு வெளியூர் வெளிநாட்டில் முயற்சி செய்தால் அந்த வேலைகள் சிறப்பாக அமையும். படித்துவிட்டு இருப்பவர்கள் வெளியூர் வெளிநாட்டு வெளிநாட்டில் வேலைகளை முயற்சி செல்ல வேண்டும். உள்ளூரில் செய்தால் வேலை கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் இந்த குரு பகவானானவர் கடகராசிக்கு நாலாம் இடத்தை பார்ப்பதால் இவர்களது சௌக்கியத்திற்கு குறை இருக்காது. வண்டி வாகனம் அமையும், நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமையும். ஆனால் இவர்கள் தன் தாயின் உடல்நிலையை கவனித்துக் கொள்ள வேண்டும். மேலும் கடகராசிக்கு ஆறாம் இடமான விருச்சகத்தையும் இவர் பார்க்கிறார். மன்னிக்கவும், தனுசுவை இவர் பார்க்கிறார். இவர் தனுசு பார்ப்பதால், தனுசு ராசியை பார்ப்பதால் இவருக்கு கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். அந்த கடனால் நல்ல வருமானத்தையும் இவர் தொழிலில் பெற முடியும். இவருக்கு ஏதாவது நோய் இருந்தால் அவை சரியாகும். குரு அங்கு பார்ப்பதால், அது குருவின் ராசி என்பதாலும். ஆகவே இவர்கள் கவனமுடன் செயல்பட்டால் இவர் இதற்கு முன் பட்ட கடன்களை அடைத்துவிட முடியும்.
அதேபோல் இவர் கடகராசிக்கு எட்டாம் இடமான கும்பத்தையும் பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு இடம் என்றும் சொல்லலாம், ஆயுளை குறிக்கக்கூடிய இடம் என்றும் சொல்லலாம். இந்த எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஆயுள் பலம் உண்டு. மேலும் இவருக்கு மறைமுக வருமானங்கள் வரும். இது காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம் என்பதால் இவர் செய்யும் தொழிலில் லாபமும் ஏற்படும். அதேபோல் கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் குரு வருவதால் அந்த பன்னெண்டாம் இடம் வெளியூர் வெளிநாடு இல்லற சுகத்தை குறிக்கும் என்பதால் அதில் சிறு சிறு பாதிப்புகள் வரவும் வாய்ப்புண்டு. ஆனால் இந்த மிதுனத்தில் இருக்கும் குருவுடன் ஜனன ஜாதகத்தில் வேறொரு கிரகம் அதே இடத்தில் இருக்குமே ஆனால் இந்த குருவானவர் நல்ல பலன்களை கொடுப்பார். ஆகவே இப்போது நான் சொல்லிக் கொண்டிருப்பது அனைத்தும் கடகராசிக்கான பொது பலன் என்பதால் அவரவர்கள் ஜாதகத்தை அவர்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் காண்பித்து பரிசோதனை செய்து கொள்ளவும். எப்போதும் வருடத்திற்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி முடிந்தவுடன் ஜாதகத்தை பார்க்க வேண்டும். என்னிடம் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு, அதாவது nine three six four triple one two nine four. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.